Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிம்பிளான ரெசிபி. இந்த அரிசி ரவை. இது வந்து எங்கிட்ட பச்சை அரிசி ரவை வச்சிருக்கேன். குருணை ரவைன்னு சொல்லலாம், குருணைன்னு சொல்லலாம். இதை வச்சு ஒரு உப்புமா ரொட்டி. இது வந்து ஒரு ஆந்திராவோட பாரம்பரியமான ரெசிபி. உப்புமா ரொட்டின்னு சொல்லி செய்வாங்க. இப்போதான் இந்த சப்பாத்தி பூரின்னு வகை வகையாக நம்ம டிஃபன் பண்ணுறோம். அந்த காலத்தில் வந்து இருக்கிற ஐட்டத்தையே வேற வேற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. ப்ரிப்ரேஷன் முறையில தான் மாறும். ஸோ அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டில் இந்த அரிசி ரவையை வச்சு ஒரு உப்புமா ரொட்டி கிறிஸ்பாக இருக்கும். ஒரு பக்கம் கிறிஸ்பாக, ஒரு பக்கம் சாஃப்டாகவும் இருக்கும். ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். நான் வச்சிருக்கிறது காப்பர் கடாய். நம்ம வச்ச கடாய் நல்லா சுட்டுடுது. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் எண்ணெய் ஒரு பக்கம் கூட இருக்கணும். நான் எடுத்துட்டு இருக்கிற அரிசி இது ஒரு அழாக்கு இரநூறு கிராம் இருக்கும். இது ரெண்டு பேர் இல்லைன்னா மூணு பேர் சாப்பிடலாம். நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் வச்சுருக்கேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து கடுகும் ஜீரகமும் சேர்க்கிறேன். கடுகும் ஜீரகமும் நல்லா கிராக்கில் ஆகட்டும். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. லோ ஃப்ளேமில் இந்த பருப்பை நல்லா வறுத்துருங்க. பருப்பு ஸ்லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கட்டும். இந்த டிஷ்ஷோட ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணுறது இந்த தாளிப்பு தான். அதனால் தாளிப்பு நல்லா தாராளமாக போடுங்க. நம்மளோட பருப்புல நல்லா கலர் மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு நாலு காஞ்ச மிளகாயை நடுவில் கிள்ளி வச்சிருக்கேன், சேர்த்துறேன். ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக நான் லோவில் வச்சுன்னு செய்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு பிடிச்சபடி பச்சை பட்டாணி, இதில் ஒரு முக்கால் கப்பு தேங்காய், துருவின தேங்காய், இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு இதில் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வேணும்னா அப்புறம் பார்த்துக்கலாம்.
நான் வந்து இதில் ஒரு அழாக்கு அந்த அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு தண்ணி தண்ணியும் போட்டு இதை நல்ல ஒரு கலக்கலக்கு. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ஃப்ளேமை ரேஸ் பண்ணிட்டு மூடி போட்டு தலை தலை கொதிக்கட்டும், தண்ணி கொதிக்கட்டும். இப்போது நம்ம இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் இந்த அரிசி ரவையை, மறுபடியும் சொல்கிறேன், பச்சரிசி ரவை, ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். மூடி போட்டு cook பண்ணு. இப்போது இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஃப்ளேமை லோ பண்ணிட்டுங்க. லோ பண்ணிட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. இந்த கார்னர் எல்லாம் இந்த கார்னர் எல்லாம் முறுமுறுன்னு ஆகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அலோவ் பண்ணுங்க. அப்படியே விட்டுருங்க. பார்த்தீங்களா, இந்த கார்னர் எல்லாம் நல்லா முறுகி உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, இவ்வளோ ஹார்டாக இருக்கு பாருங்க. ஸோ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது நல்லா ஆறி இருக்கு. ஸ்டேஜில் என்ன பண்ணுங்க, இப்படி கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா வரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து அவங்க உப்புமா ரொட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா முருகலாக்கி எடுக்கிறது. ஆல்மோஸ்ட் நம்மளோட அரிசி உப்புமா தான், பட் அந்த ப்ரிப்ரேஷன் பண்ணுற விதம் வேறு விதம்.
நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் உப்புமா ரொட்டி தயார். நம்ம ஆந்திரா ஸ்டைலில் செஞ்ச ஒரு உப்புமா ரொட்டி, ஒரு அட்டகாசமான ரெசிபி, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நான் என்ன மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. நம்மளோட Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காகவும் இன்கிரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. Lakshman signing off from Laks Bhojana.